தமிழ் திரையுலகில் முன்னணி மாஸ் நடிகராக வலம் வருபவர் அஜித்குமார். அவர் நடிப்பில் தற்பொழுது vidaamuyarchi திரைப்படம் உருவாகி வருகிறது. இந்த படத்தை மகிழ் திருமேனி இயக்குகிறார். இந்த படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கிறார். இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்கிறது. அனிருத் இந்த படத்திற்கு இசையமைக்கிறார். இந்த படத்தின் பெரும்பாலான காட்சிகளை அஜர்பைஜான் நாட்டில் படமாக்கி உள்ளனர். தற்போது ஷூட்டிங் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. vidaamuyarchi தவிர நடிகர் அஜித் கைவசம் மற்றொரு தமிழ் படமும் உள்ளது. அதுதான் குட் பேட் அக்லி. அந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்குகிறார். இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. தேவி ஸ்ரீ பிரசாத் இந்த படத்திற்கு இசையமைக்கிறார். இந்த படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு மட்டும்தான் நிறைவடைந்துள்ளது. vidaamuyarchi படத்தில் அஜித் நடித்து முடித்த பின்னர் குட் பேட் அக்லி படத்தின் அடுத்த கட்ட ஷூட்டிங் தொடங்க உள்ளது. இப்படி ஒரே நேரத்தில் இரண்டு படங்களில் நடிகர் அஜித் பிஸியாக நடித்து வந்தாலும் தனக்கு ரெஸ்ட் கிடைக்கும் நேரங்களில் பைக் ரைடிங் செல்வது, கார் ரேஸ் செல்வது என தனக்கு பிடித்தவற்றை செய்து வருகிறார். பைக் கார்கள் மீது அதிக கிரஷ் உள்ளதால் தன் வீட்டில் புது புது கார் மற்றும் பைக்குகளை வாங்கி அடுக்கி வைத்திருக்கிறார் அஜித்குமார். அவரின் லிஸ்டில் லேட்டஸ்டாக ஒரு சொகுசு கார் ஒன்று இணைந்திருக்கிறது. அதுதான் Ferrari SF90 Stradale car. இந்த காரை தான் தற்போது சொந்தமாக வாங்கியிருக்கிறார் அஜித். இந்த காரின் விலை ரூபாய் 9 கோடியாம். இதில் 2 பேர் மட்டுமே பயணிக்க முடியும். தன்னுடைய காதல் மனைவி ஷாலினியுடன் ரொமான்டிக் ரைடு செல்வதற்காக இந்த காரை நடிகர் அஜித் வாங்கியிருக்க வாய்ப்புள்ளது. அந்த Ferrari SF90 காருடன் நடிகர் அஜித் எடுத்துக்கொண்ட லேட்டஸ்ட் புகைப்படங்கள் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.